Voice Of Sarathi சேனலுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்கும் மிகப்பெரிய வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நடிகரும் இயக்குனருடைய பையனுமான நம்ம மனோஜ் அவர்கள் வந்து இறந்துட்டாங்க. இவர் மனோஜ் அப்படின்னாவே எல்லாருக்குமே பாரதிராஜா பையன் அந்த மாதிரி தான் தெரியுங்க.
வாழ்நாள் பூரா இன்னார் பையன்னு இருந்து நான் செத்துட்டாலே போதும்.
நைன்டிஸ் கிட்டுக்கு இவர் படத்தெல்லாம் பார்த்துருக்கோங்க. அப்போதைக்கு இவர் யார் பையன், எங்கேருந்து வந்தார் அதெல்லாம் தெரியாது. இவர் ஒரு ஹீரோ அப்படி தான் தெரியும். இவர் நடித்த முக்கியமான படங்களில் வருஷமெல்லாம் வசந்தம், தாஜ்மஹால், முக்கியமாக அல்லி அர்ஜுனா இந்த மாதிரி படங்கள்லாம் ரொம்ப நல்லாவே இருக்குங்க. சமுத்திரம் படத்தில் ஒரு கேரக்டர் ஒன்று பண்ணியிருப்பார் தம்பி ரோலில். அவ்வளோ இன்னசென்ட்டாக இருக்குங்க. அவ்வளோ இன்னசென்ட் ஃபேஸை வச்சு அந்த நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பாரு.
இந்த புடி.
அண்ணன் பணம் கொடுத்துட்டாருண்ணே.
இன்னைக்கு வரைக்கும் இவர் நடித்த சில படங்களுடைய பாடல்கள்லாம் மனசுல நிற்கிதுங்க. இன்னொன்று தெரியுமா உங்களுக்கு, தாஜ்மஹால் வரக்கூடிய ஈச்சி எலுமிச்சி சாங் இவர் தான் பாடினாருங்க. அதுக்கப்புறம் எங்கே அந்த வெண்ணிலா,
எங்கே அந்த வெண்ணிலா,
அல்லி அர்ஜுனா படத்துல வரக்கூடிய சொல்லாயோ சோலைக்கிளிலாம் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச பாட்டுங்க.
சொல்லாயோ சோலை கிளி.
கொஞ்சம் வருஷத்துல பாத்தீங்கன்னா சில படங்கள் நடிச்ச படங்கள் வெளிவரல, படம் நடிக்கவே இல்லை. பாரதிராஜா டைரக்ஷன் மட்டும் சில படங்கள் பண்ணியிருக்காருங்க. அதுக்கப்புறம் எந்திரன் படத்துல ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ணியிருக்காரு. இது ரீசெண்ட் டைம்ல நமக்கு தெரிஞ்சிச்சுங்க. எவ்வளவு பெரிய ஆளோட பையன், பட் அவருக்கு வந்து சினிமாவில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல இடம் கிடைக்கவே இல்லை. ஒரே ஒரு படம் மட்டும் டைரக்ஷன் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாரு. அந்த படம் டைரக்ட் பண்ணி முடிச்சிட்டாரு. பட் படம் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ரிலீஸ் ஆகலைங்க.
அது அது அவர் சொல்லும் போது அவர் கண்ணை பாருங்க.
மறுபடியும் ஈஸ்வரன், விருமன் இந்த மாதிரி சில படங்கள் நடிச்சு சரி மறுபடியும் ஒரு ரவுண்டு வர எதிர்பார்த்தோங்க. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு வயசுல மாரடைப்பு வந்து இறந்துட்டாரு. இது வந்து எல்லாருக்குமே ரொம்ப ஷாக்கிங் ஆயிடுச்சுங்க. சினிமா வட்டாரங்களும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி செலுத்திக்கிட்டு இருந்தாங்க. விஜய் சார் வந்தாங்க, சூர்யா சார் வந்தாங்க, முக்கியமான ஹீரோஸ்லாம் வந்தாங்க. பாரதி ராஜாக்கும் அவங்க ஒய்ஃபுக்கும் ஆறுதல் சொன்னாங்க. விஜய் சார் வரும்போது அவரே ரொம்ப துக்கப்பட்டு அழுதாரு. சூர்யா சாரும் அழுதாங்க. இதில் கொடுமையான விஷயமே பையன் இறந்து அவங்க அப்பா பார்க்கறது ரொம்ப துயரமான விஷயங்க. எண்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஆயிடுச்சு பாரதி ராஜா. இந்த நிலைமையில அவங்க பையன் இறந்ததை பார்த்து தாங்க முடியாம ரொம்ப உடல் நோகுப்பட்டு இருந்தாருங்க. மனைவி ரொம்ப துக்கத்துல தான் போனாங்க. எல்லாருக்குமே மிக வருத்தமான ஒரு விஷயம்தான். இவர் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காருங்க, நான் எங்க அப்பாவோட பையன் சொல்றதுலாம் ரொம்ப பெருமையா இருக்கு. அவ்வளோ பெரிய இமயத்தோட பையன், கடவுளுக்கு நான் நன்றி சொல்லணும், அவரோட நிழல்ல இருக்கணும்னு தான் ரொம்ப ஆசைப்படுறேன். எப்பவுமே நான் எங்க அப்பாவோட பையன் அப்படி சொல்றதுல தான் நான் ரொம்பவே ப்ரௌட் ஆகுறேன்னு சொல்லியிருக்காரு.
ஒரு அருமையான அப்பா, ஒரு அருமையான தந்தை, ஒரு அருமையான மனிதன். கடவுளுக்கு தான் பெரிய நன்றி சொல்லணும். இன்னைக்கும் எங்க அப்பா கேட்டாருன்னா உங்க நிழல்ல தான் நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன்.
மனோஜ் பாரதிராஜாவுடைய ஆத்மா கண்டிப்பா சாந்தி அடையுங்க. உங்களுடைய துக்கத்தை கண்டிப்பா கமெண்ட்டை சொல்லிட்டு போங்க.